அதை வந்து நீங்கள் பார்க்கும்பொழுது அதில் என்ன காட்சிகள் பார்க்குறீங்க? அதில் ஒரு மலையை பார்க்குறீங்க, ஒரு அருவியை பார்க்குறீங்க, ஒரு வாழ்வியலை பார்க்குறீங்க. அதை நான் நேரடியாக பார்த்துக்கிறேன்னு நேரடியாக பார்த்து இன்பமாக இருந்துக்கிறேன். மலை இருக்குது, எனக்கான வாழ்வியல் இருக்குது.
சரிங்க ஐயா.
சரிங்க, வாழ்கிறேங்க.
ஒரு இயற்கையான சூழல்லையும் வாழ்றீங்க. சரிங்க ஐயா. இப்போ உங்க நண்பர்கள் அவங்களாம் எப்படி இதை நினைக்கிறாங்க நீங்க இங்க வந்து வாழ்றப்போ?
இங்கே வந்து வாழ்கிறது ஆமாம், அவங்களுக்குமே வந்து ஆரம்பத்தில் ஒரு புதிராகத்தான் இருந்துச்சு.
ஓகே.
அப்புறம் இங்கே இந்த மாதிரி ஒரு சூழல் அமையும் பொழுது அதில் முக்கியமாக பார்க்கும்போது இந்த கொரோனா காலகட்டம்.
ஆமா. ஓ!
கொரோனா காலகட்டத்தில் அதுக்கு முன்னாடி தயார்.
அப்பதான் நீங்க வந்தீங்களா இங்க?
10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வாழ்வியலுக்கு தயாராகியாச்சு.
ஓகே.
அது எங்கேருந்து ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, அவ்வளோதான்.
ஓகே.
அது படிப்படியாக நான் இது சார்ந்து தேடல் இருக்கும் பொழுது அப்போ நிலத்துல இருந்தால் நம்ம வாழ்வியல் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிலம் சார்ந்த வாழ்வியலுக்கு வேண்டியதான் இந்த நிலம் வந்து வாங்குகிறோம். வாங்கி இங்கே இந்த காட்டில் இருக்கிற கல் மண்ணுகளை கட்டிக்கிறோம். வீடு கல் மண்ணுகளை எடுத்து வீடு கட்டிக்கிட்டோம்.
ஓகே.
அப்புறம் இந்த எங்களுக்கான நீர் தேவையை அந்த கூரை நீர்லேருந்து மழை நீர் சேகரித்து எங்கள் வாழ்வியலுக்கும் மற்ற காய்கறி செடிகளுக்கும் அதையே பயன்படுத்திக்கிறோம்.
ஓகே.